கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
கொலோசெயர் 1வது அதிகாரம் 13வது வசனம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி, இருளின் அதிகாரத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அவரது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வசனத்தை நல்லா பாருங்க. இனிமேதான் உங்களை இருளின் அதிகாரத்திலிருந்து நீங்க விடுதலையாக்கப்பட்டு அவருடைய ராஜ்யத்திற்குள்ள நீங்க உட்படுத்தப்படுவீங்கன்னு சொல்லப்படல. இனிமேதான் அவர் தகுதியுள்ளவராய் உங்களை மாற்றுவார்னு சொல்லப்படல. எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்கான விலையை கொடுத்தாரோ, நம்முடைய தண்டனையை நம் சார்பில் அவர் ஏற்றுக்கொண்டாரோ, அப்பவே இருளின் அதிகாரத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி ஒரு மனிதன் மூலமாக பாவம் இந்த உலகை ஆண்டு கொண்டதோ, அதே போல இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவர் ஒருவர் மூலமாக ஜீவன் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த உலக மனுமக்கள் எல்லோருக்குமே அவர் மூலமாக ஜீவன் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் சுவிசேஷம். எப்போ அவர் ரத்தம் சிந்தினாரோ அப்பவே நாம் என்ன செய்யப்பட்டுட்டோமா? இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டோமா? ஏதேன் தோட்டத்துல தேவன் ஆதாமை தன்னுடைய சாயலில் படைக்கிறார். எதுல? அவருடைய சரீரத்துல இல்ல, ஆவியில் ஆதாம் தேவனுடைய சாயலை பெற்றிருந்தார். அவர் அங்க தேவனுடைய வார்த்தையை மீறுகிறார். அவர் அங்க பாவத்திற்கு அடிமையாக போகிறார் இல்லையா? அங்க பாவத்திற்கு அடிமையாக அவர் மாறும்போது அவர் என்ன விதமான இயல்பாக மாறினார் என்று நமக்கு தெரியல, சத்தியத்துல அதை குறிச்சு போடல. ஆனா அவர் என்ன விதமாக அவர் மாறி இருந்தாலும் அவர் படைத்த இயல்பிலிருந்து அங்கு மாற்றம் பெற்று விட்டார். அந்த தேவ இயல்பிலிருந்து அவர் அங்கு மாறிவிட்டார். அதை தான் அதுல குறிக்குது.
அங்க இருளுக்கு அடிமையாக அவர் மாறினார். சாத்தானுடைய அதிகாரத்திற்கு கீழாக அங்கு சென்று விட்டார். இப்படிதான் இந்த உலகத்திற்கு அதிபதியாக பிசாசானவன் மாறினான். நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், 2 கொரிந்தியர் 4:4 இந்த பிரபஞ்சத்தின் அதிபதின்னு சொல்லி சாத்தானை குறிச்சு போடப்பட்டிருக்கும். யோவான்ல பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, அந்த கடைசியா அவரை சிலுவையில அறைய போகிற நாட்கள்ல சொல்லுவாரு, இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்திற்கு அதிபதி பிசாசுன்னு தான் அர்த்தம். தேவன் இந்த உலகத்தை படைச்சு அவன் கையில கொடுத்தாரா? இல்ல, நிச்சயமாக அவர் அதை அவன்கிட்ட கொடுக்கல, மனிதனிடத்தில் அவர் கொடுத்தார். மனிதன் தன்னுடைய அறியாமையினால் ஏமாற்றப்பட்டு அத பிசாசு கிட்ட கொடுத்துடுறான். இப்படிதான் அதிகாரம் மாறியது. இந்த அதிகாரத்தை மீட்டு கொடுப்பதற்காக தான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். எந்த மனிதன் அவனிடம் அதிகாரத்தை இழந்து போனாரோ, பிசாசு கிட்ட இழந்து போனாரோ, அந்த அதிகாரத்தை தேவன் மனிதனாக இறங்கி வந்து அந்த அதிகாரத்தை அவர் உரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளவு ஒரு அன்புள்ள தெய்வத்தை நம்ம பெற்றிருக்கிறோம் பாத்தீங்களா? மனிதன் தன்னுடைய அறியாமையினால தேவனுக்கு விரோதமாக அங்கு செயல்படுறான். ஆனா அதை மீட்கிறதற்காக நம்மை படைத்தவர் தாம் படைத்த படைப்பாக அங்கு மாறி வருகிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்மை நேசிக்கின்ற ஒரு தெய்வத்தை நாம் தெய்வமாக பெற்றிருக்கிறோம் இல்லையா? அதுதான் தாவீது ராஜா சொன்னாரு, கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்கு ஏதேன் தோட்டத்துல ஆதாம் எதை இழந்திருந்தாரோ அதை அங்கு சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்டு கொடுத்திருக்கிறார். அதுதான் இங்க போடப்பட்டிருக்கு. கொலோசெயர் 1:13, இருளின் அதிகாரத்தை நின்று நம்மை விடுதலையாக்கி. இத நம்ம கஷ்டப்பட்டு நம்ம செயல்பட்டு இதை எப்படி நம்ம விடுதலை பெறணும்னு சொல்லி நம்முடைய செயல்கள்ல இதில் விடுதலை பெற முடியாது. இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்ம கஷ்டப்பட்டு செயல்பட்டு இந்த விடுதலை என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. இந்த விடுதலை இயேசு கிறிஸ்துவின் செயல்களின் மூலமாக நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருளின் அதிகாரத்திலிருந்து எப்படி மீட்கப்பட்டிருக்கும்னா, அதற்கான ஒரு விலை சிலுவையில் செலுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம தண்டனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு பதில் அங்கு பாவமாக்கப்பட்டார். அவர் நமக்கு பதில் அங்கு சாபமாக்கப்பட்டார். நமக்கு பதில் அங்கு நாம என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் அவர் அங்கு செய்து முடித்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்கு மனிதர்கள் மேல சாத்தானுக்கு என்ன அதிகாரம் இருந்ததோ அதை தேவன் அங்க என்ன செஞ்சிருக்கிறாரா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை அங்கு எடுத்திருக்கிறார்.
நம்மளை எந்த இடத்துல எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறானோ அதிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்ம சம்பாதிச்சு பெற வேண்டிய ஒன்று கிடையாது. இந்த விடுதலை ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்ட ஒரு உண்மை செயல். இப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருமே இருளின் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் தேவனுடைய குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்பட்டவர்கள். நீங்க சொல்லுகிறது சரிதான், நான் ஒருவேளை பரலோகத்துல போய் அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ளுவேன் நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமாக இந்த வசனம் அதை சொல்லல. இந்த உலகத்திலேயே அவருடைய ராஜ்யத்திற்கு உட்பட்ட வாழ்வை நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ரட்சிப்பை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம இந்த உலகத்தில் இருக்கலாம், ஆனால் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. இருளின் ராஜ்யத்திற்கு நாம் உரியவர்கள் அல்ல. தேவனுடைய ராஜ்யத்திற்கு உட்பட்ட மக்கள். தேவனுடைய ராஜ்யத்துல என்ன என்ன சுதந்திரம், என்ன என்ன உரிமைகள், என்ன என்ன ஆசிர்வாதங்கள் உண்டோ அது எல்லாமே இந்த பூமியிலேயே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நம்மளுடைய உரிமை தேவனுடைய ராஜ்யத்திற்கு உட்பட்டது. ஒரு குடும்பத்திலிருந்து நாம் மாற்றப்பட்டு இன்னொரு குடும்பத்திற்குள் நாம் நுழைந்திருக்கிறோம். இனிமேதான் நம்ம வெற்றி பெறணும்னு அவசியம் இல்ல. நாம் வெற்றியிலிருந்து நாம் வந்திருக்கிறோம். இந்த வெற்றியானது நீங்களும் நானும் சம்பாதித்து பெறுகின்ற வெற்றி அல்ல. இது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு பெற்று கொடுக்கப்பட்ட வெற்றி. அதனால நீங்க ஒரு போராட்டத்துல நான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துல நீங்க போராடாதீங்க. ஏன்னா நாம் பிறந்ததே வெற்றியிலிருந்து தான் பிறந்திருக்கிறோம். எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அப்போவே நம்முடைய புதிய சிருஷ்டியாகிய நம்முடைய புதிய ஆவியில் அந்த வெற்றியுடன் தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ஆவியில தேவனுடைய ராஜ்யத்திற்கு உட்பட்ட பலன்கள் தான் இருக்குதே தவிர இருளின் அதிகாரத்திற்கு அதன் மேல் அதிகாரம் கிடையாது. அதனாலதான் இந்த வசனம் அப்படி சொல்லுது. இருளின் அதிகாரத்திலிருந்து நீங்க விடுதலையாக்கப்பட்டு அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு நீங்க உட்படுத்தப்பட்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த விடுதலையாக்கி அப்படிங்கிற கிரேக்க வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அது கடந்த காலத்தை அது குறிக்கிறது. இது ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்ட ஒரு உண்மை செயலை அது குறிக்கிறது. இனிமேதான் நீங்களும் நானும் ஜெபிச்சு ஆண்டவர்கிட்ட அந்த விடுதலையை வாங்க வேண்டும் என்று இல்லை. நீங்களும் நானும் பிறக்கிறதற்கு முன்னாடியே 2000 வருடங்களுக்கு முன்னாடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை மீட்டு விட்டார். இதுதான் நற்செய்தி. இந்த ரட்சிப்பில் இந்த விடுதலை இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.